ஹாய் வியூவர்ஸ், நான் ஒரு அழகான கதையோடு தான் வந்திருக்கிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் சோசியல் மீடியாவில் சந்திச்சுக்கிறாங்க. ஒரு ஆன்லைன் சோசியல் மீடியாவில் சந்திச்சுக்கிறாங்க, பழகுறாங்க, பேசுகிறாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆகுறாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுறாங்க. ஆனால் அந்த பையன் ஆரம்பத்தில் இருந்தே தன்னுடைய உண்மையான ஸ்டோரியை மட்டும்தான் அந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஆனால் அந்த பொண்ணு ஆரம்பத்தில் அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் பொய்யாவே சொல்லிக்கிட்டு இருந்திருக்குது. ஆனால் அந்த பையன் வந்துட்டு அதை பற்றி யோசிக்கலை. ஏன்னா இந்த பையன் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கிறோம், அதனால அந்த பொண்ணும் உண்மையை தான் சொல்லும் அப்படின்னு அந்த நம்பிக்கையில் இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் அந்த பொண்ணோட உண்மையான பேரு, ஊர், அதோட எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும் பொழுது அந்த பொண்ணோட எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பையன் படுற வேதனை இருக்குது பார்த்தீங்களா, அது சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பையன் அந்த பெண்ணோட வார்த்தைக்கு தான் மதிப்பு கொடுத்துருந்தான். நம்ம எப்படி உண்மையாக இருந்திருக்கிறோமோ, ஏன்னா அந்த பையன் தன்னுடைய எல்லாத்தையுமே உண்மை எல்லாத்தையுமே அந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட அழகாக சொல்லிட்டான். ஆனால் ஒரு காலத்து கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனால் அது தாங்கவே முடியல. என்னதான் அவன் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், அளவுக்கு அதிகமான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தாலும் பொய்ன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அந்த பொண்ணு தான் சொன்னது தான் உண்மை அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரே பொய்யை திரும்பவும் அதே தான் பேசிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி உலகத்தில் இன்னும் நிறைய பொண்ணுங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட ஒருத்தவங்க உண்மையாக பழகுனா அவங்கக்கிட்ட நீங்கள் உண்மையாகவே இருங்க. ஏன்னா நீங்கள் அந்த பொய்யான ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போவுமே பொய்யாக தான் வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க. பொய்யான வாழ்க்கையை தான் உங்களால் வாழ முடியும். நீங்கள் ஆயிரம் தான் உண்மையை சொல்லி சொன்னாலும் நிழல் என்றைக்குமே நிழல் தாங்க, நிஜம் என்றைக்குமே நிஜம்தாங்க. இந்த கதையிலேருந்து நமக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க தெரியுது. ஏமாற்றணும்னு நினச்சி வர்றவங்க எந்த வழியில் வேணாலும் ஏமாற்றுவாங்க. ஏமாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏமாந்து தாங்க ஆகணும். ஏமாற்றப்பட்டவர்களுடைய வேதனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கொடுமையானது. ஏமாத்தினவங்க நான் ஏமாத்தலைன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் இன்னைக்கு அந்த பையன் யாரையும் ஏமாத்தலை. ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லி பொய் பொய்யா பேசின அந்த பொய்கள் தான் உங்களை ஏமாத்திருச்சு. ஆனால் அந்த உண்மை உண்மைன்னு நினச்சி அவன் வாழ்ந்துட்டு இருந்தான் பாருங்க, அந்த பொய் இன்னைக்கு அவனுக்கு அது உண்மையாக போயிருச்சு. இனிமே யாருக்கிட்டையும் பொய்யா பழகாதீங்க, யாருக்கிட்டையும் பொய்யோட பழகாதீங்க. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுக்கு தான் தெரியுமே, அப்படி ஒரு தட்டு, அப்படி ஒரு லைக் போடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்